எல்லாம் தயவு பண்ணி கொஞ்சம் முன்னாடி வாங்க. மன்னன் எடப்பாடியார் அவர்கள் தங்கம் கிடைத்ததினால் இந்த பகுதியில்
நகர கிளை செயலாளர்களே, பேருக்குழ செயலாளர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, வியாபாரிகளே, விவசாய தொழிலாளிகளே, அத்தனை பேருக்கும் பத்திரிகையாளர் ஊடகங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து இந்த உதகமண்டலம் தொகுதிக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? செஞ்சிருக்காரா? எந்த ஒரு பெரிய திட்டத்தையாவது கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு அதனால நன்மை கிடைச்சிருக்குதா? எதுவும் இல்லைங்களா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று அதை நிறைவேற்றி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக. நிறைவேற்றி கொடுத்த பொழுது நான் முதலமைச்சர் இருந்த பொழுது அம்மாவுடைய அரசாங்கம் 400 கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்கு ஒதுக்கீடு செஞ்சு பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி, மருத்துவ சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள், குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்கள், இந்த 3 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அற்புதமான சிகிச்சை கிடைக்க வேண்டும். இவருக்கெல்லாம் ஏதாவது நோய்வாய்ப்பட்டால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் மேட்டுப்பாளையத்துக்கு போகணும், இல்லைன்னா கோவைக்கு போக வேண்டும். அந்த நிலையை மாற்றி நீண்ட காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தீர்கள், எங்கள் பகுதிக்கு அற்புதமான மருத்துவமனை வேண்டும் என்று. இன்றைக்கு அரசின் சார்பாக மருத்துவக் கல்லூரி, அரசின் சார்பாக அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பிரம்மாண்டமான மருத்துவமனை, நவீன வசதியுடன் கூடிய மருத்துவமனை. நாங்க பாதி கட்டணம் கட்டி முடிச்சோம். பிறகு ஆட்சி மாற்றம், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாம் கொண்டு வந்த திட்டத்தை நிறைவேற்றி அவர்கள் திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அவ்வளவுதான். கொண்டு வந்தது அண்ணா திமுக. அண்ணா திமுக கொண்டு வந்தது. நானே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டி அந்த திட்டத்தை துவக்கி வைத்து 50% பணிகள் நிறைவேற்றப்பட்ட காலகட்டத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடியா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்று பிறகு அந்த பணிகள் நிறைவு பெற்று அவர் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் இந்த மெடிக்கல் காலேஜ், இந்த அரசு மருத்துவமனை திறந்து வச்சிருக்கிறார்.
மருத்துவமனை செயல்படக்கூடிய அளவிற்கு அதை நான் நேரடியாக என்னுடைய கண்காணிப்பில் அதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதை நிறைவேற்றக்கூட முயற்சி எடுத்தோம். ஆனா முழுமையா பெறல. ஏன்னா இது ஊட்டியில மலைவாழ் மக்கள் நிறைந்த பகுதி, இவர்களுக்கு முழுமையான சிகிச்சை கிடைக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, வெளி மாநிலம் மட்டுமல்ல, உலக அளவில பிரசித்தி பெற்றது ஊட்டி, நீலகிரி மாவட்டம் ஊட்டி. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு பல்வேறு கட்டுப்பாட்டுகள் விதிக்கப்பட்டு விட்டன. ஒரு குறிப்பிட்ட வாகனம் தான் இந்த ஊட்டிக்கு செல்ல முடியும் இந்த சீசன் டைம்ல. ஆனா இங்க இருக்கின்ற சுற்றுலா நம்பித்தான் இந்த பகுதி மக்கள் அதிகம் பேர் வாழ்வாதாரம் இருக்குது. இங்கே ஊட்டியில கடை வச்சிருக்கிறாங்க, குன்னூர்ல கடை வச்சிருக்கிறாங்க, கூடலூர் கடை வச்சிருக்கிறாங்க. இவர்களெல்லாம் இந்த சீசன் டைம்ல வருகின்ற சுற்றுலா பயணிகள் வருகையை ஒட்டி அதன் மூலமாகத்தான் அவர்கள் வருவாய் கிடைக்குது. அதனால்தான் அவருடைய வாழ்வாதாரம் அந்த ஆண்டு முழுவதும் அந்த சீசன்ல கிடைக்கின்ற வருவாயை வைத்து ஆண்டு முழுவதும் அந்த பணத்தை வைத்துத்தான் அந்த குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்த பொழுது நீதிமன்றம் சென்ற ஒரு காரணத்திற்காக ஒரு குறிப்பிட்ட அளவுதான் சீசன் டைம்ல வாகனம் மேலே செல்ல வேண்டும். இ பாஸ் முறை ஒரு நாளைக்கு 6000 வாகனம் தான் போக முடியும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கிவிட்டது. ஆனால் விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் நல்ல மூத்த வழக்கறிஞரை வைத்து உரிய முறையில வாதாடி இருந்தா அதை தவிர்த்திருக்கலாம். வாகனங்கள் தங்குதல் இல்லாமல் ஊட்டிக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கு அதிமுக அரசு அமைந்தவுடன் முயற்சி மேற்கொள்ளப்படும். அதோட இந்த உதகமண்டல சட்டமன்ற தொகுதியில இன்றைக்கு ஒரு பக்கம் சுற்றுலாத்தலம், அதன் மூலமாக மக்களுக்கு வருவாய் கிடைக்குது. மறுபுறம் இன்றைக்கு தேயிலை விவசாயிகள் பயிரிடுறாங்க. அந்த தேயிலை விவசாயிகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு அமைந்த பிறகு கடுமையாக பாதிக்கப்பட்டு விட்டாங்க. விவசாயி, தேயிலை பயிரிட்டாலும் விவசாயி, எல்லாம் உழைப்பாளி, விவசாயி தான் உழைப்பாளி, கடினமான தொழில். ஆகவே அப்படிப்பட்ட தொழில் செய்கின்ற அந்த விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். அந்த விலையை அண்ணா திமுக ஆட்சியிலே உங்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை கேட்கிறேன். பச்சை தேயிலை வீழ்ச்சி அடைகின்ற பொழுது அந்த வீழ்ச்சியிலிருந்து அந்த தேயிலை உற்பத்தியாளர் விவசாயிகளை அதிமுக அரசு காப்பாற்றும். அதே போல படுகிற மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, தங்களை பழங்குடியினர் இனத்திலே சேர்க்க வேண்டும், பட்டியலை சேர்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற போது அதற்கு உரிய முறையிலே நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தோம். மத்திய அரசுக்கு அண்ணா திமுக ஆட்சிகளை பரிந்துரை செஞ்சோம். இந்த பட்டியலின மக்களை பழங்குடியின் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பரிந்துரை செஞ்சோம். விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கல, முயற்சி எடுக்கல, அது அப்படியே நிலுவையில் இருக்குது. மீண்டும் உங்களுடைய ஆதரவு திட்டமிடாமல் செயல்பட்ட காரணத்தினால அந்த கடையெல்லாம் இடிச்சிட்டாங்க. புதிய கடைகள் கட்டுமான பணிகள் மந்தமா நடைபெற்று வருகிறது. வியாபாரி எல்லாம் பாதிச்சிருக்காங்க. அதிமுக அரசு அமைந்தவுடன் விரைந்து அந்த கடைகள் கட்டப்பட்டு உரியவர்களுக்கு வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது இந்த நகராட்சி கடைகள் பல மடங்கு வரியை உயர்த்திட்டாங்க. அந்த வரியை குறைக்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இங்கே பெரிய ஆர்ப்பாட்டமே நடத்தணும். அதிமுக ஆட்சி நடத்தணும்ல. அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை இதற்கெல்லாம் வரியை உயர்த்தல, கடைக்கு வரி உயர்த்தல, வீட்டுக்கு வரி உயர்த்தல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு வீட்டு வரி 100% உயர்த்திட்டாங்க. வீட்டு வரி நகராட்சியில 100% உயர்த்தப்பட்டு விட்டது. அதே போல கடை வரி 150% உயர்த்திட்டாங்க. குடிநீர் வரி உயர்த்தப்பட்டு விட்டது. அதே போல குப்பைக்கு வரி போட்டாங்க. இப்படி இந்த நகராட்சி பகுதியில் வசிக்கின்ற மக்கள் எல்லாம் இன்றைக்கு வரி உயர்வால் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே போல பேரூராட்சியில வசிக்கின்ற மக்களும் இந்த வரி, வீட்டு வரி உயர்வால், கடை வரி உயர்வால், குடிநீர் வரி உயர்வால் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதை இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். இது மட்டும் இல்ல, ஆண்டுக்கு ஒரு முறை 6% வரி உயர்வு. இன்னைக்கு வீட்டுக்கு 100 ரூபா ஒரு வரி 100 ரூபானா இந்த ஆண்டுறாங்க. ஆனா விடியா திமுக அரசு அதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாம இன்றைக்கு 10,000 பேர் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அவருக்கு அனுமதி கொடுக்காம முடக்கி வச்சிருக்கிறாங்க. பல்வேறு துறையிலிருந்து அவர்கள் அனுமதி பெற்று தான் வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 10,000க்கும் மேற்பட்டவர்கள் வீடு கட்டுவதற்காக அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருக்கின்றீர்கள். அதையெல்லாம் முறையாக பரிசீலித்து தகுதியானவர்கள் அனைவருக்கும் அந்த வீடு கட்டுவதற்கு அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் வீடு கட்டுவதற்கு எளிமையாக நாங்கள் அனுமதி கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா விடியா திமுக அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி கேட்டால் அதை அனுமதியை மறுத்து இன்று வரை 10,000க்கும் மேற்பட்டவர் இன்றைக்கு வீடு கட்டுவதற்கு அனுமதி கேட்டு நிலுவையில் இருக்கின்றதை நேரத்தில் எண்ணி பார்த்து அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும். அந்த நிலுவையில் இருக்கின்ற அந்த வீடு கட்டுவதற்கான அனுமதி கிடைக்கும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.